நமக்கு இனிமையான தந்தை ஞானத்தை கொடுத்திருக்காரு. அந்த ஞானத்தின் மூலமாக நம்ம கிட்ட என்ன குணங்கள், சக்திகள் வேணுமோ அதை நாம அனுபவம் செய்யறதுக்கு, எப்போதெல்லாம் அது அனுபவம் ஆகலையோ, அது ஒரு குறையாக இருக்கோ, அப்பொழுதெல்லாம் தந்தையினுடைய நினைவுல இருந்து மறுபடியும் அதை நம்முடையதாக ஆக்கிக்கிறதுக்கு, அதுல நம்ம நிறைஞ்சவங்களாகிறதுக்கு யோகாவை அவரோட எப்படி தொடர்பு கொள்வது, அவரை எப்படி நினைவு செய்வது அப்படின்றது நமக்கு கத்து கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர்கிட்ட இருந்து நமக்கு கிடைச்ச எல்லாத்தையும் நாம எப்படி நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில கொண்டு வருவது அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நமக்கு சொல்லி கொடுக்கிறாரு. அதை நாம தாரணையாக வெளிப்படுத்துறோம். எப்போ நம்முடைய ஞானம், அதுக்கப்புறமா யோகா, அதன் பிறகு தாரணை, இந்த மூணுமே முழுமையானதாக ஆகுதோ அப்பொழுதுதான் நம்முடைய சேவை என்பது முழுமையாகும். நமக்கு கிடைச்ச ஞானத்தை யார் கொடுக்கிறாரு, எப்படி கொடுக்கிறாரு, அது நாம எப்படி உபயோகப்படுத்துறோம் அப்படின்றதை இந்த உலகத்திற்கு தெரியப்படுத்துவதுதான் நம்முடைய சேவை. சுலபமாக நாம இந்த உலகத்துல இறைவன் வந்திருக்காரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே சொன்னா கூட அவரை நம்மால வெளிப்படுத்த முடியாது. அதை எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கட்டத்துல நாம இருக்கோம். அப்போ அவரை நம்ம எப்படி வெளிப்படுத்த முடியும்? 100% தேக உணர்வுல இருக்கக்கூடியவங்க இப்போ தேகம் இல்லாத ஒருவரை எப்படி பார்க்க முடியும்? அந்த தேகமற்ற பரமாத்மாவை நாம எப்படி தேக உணர்வுல இருக்கக்கூடியவர்களுக்கு காட்ட முடியும், அறிமுகப்படுத்த முடியும்? சோ அந்த சேவை நடக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னால இருக்கக்கூடிய அந்த மூன்று விஷயங்கள்லயும் நாம முழுமை அடையணும். அதனாலதான் பாபா ஞானம், யோகா, தாரணா, சேவை அப்படின்னு சேவையை கடைசியா வச்சிருக்காரு. ஆத்மாவான நான் என்னுடைய குணங்கள் என்ன, என்னுடைய சக்திகள் என்ன அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுல நானு முழுமையும் நிறைவும் அடைஞ்சதுக்கு அப்புறமா, அதுல ஒரு நிலையானதுக்கு அப்புறமா நான் என்னை வெளிப்படுத்துவதன் மூலமாக நான் என்ன வெளிப்படுத்திட்டேன், நான் ஆத்மா, ஆத்மாவுடைய குணங்கள் என்பது இதுதான், சக்திகள் என்பது இதுதான், சூழ்நிலை சார்ந்து நாம இல்லை, தேகம் தேக சம்பந்தப்பட்ட விஷயங்களினால நாம இல்லை அப்படின்றதை நம்மால இந்த உலகத்துக்கு நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு வெளிப்படுத்த முடியும் அப்படின்னா அதுக்கப்புறமா நாம தந்தையை வெளிப்படுத்தோம். அதுதான் பாபா நமக்கு சொல்றாரு, தந்தையை வெளிப்படுத்துவதற்கு உங்களின் மனோபாவத்தையும் மற்றவர்களின் மனோபாவத்தையும் சாதகமானதாக மாற்றுங்கள். நம்முடைய மனோபாவம், ஆட்டிடியூட் அப்படின்னா என்ன? மனதினுடைய பாவம், வெளிப்பாடு. மனதினுடைய பாவம் எப்படிலாம் வெளிவருது? எண்ணங்கள் மூலமா, அதுக்கப்புறமா வார்த்தைகள் மூலமா, அதுக்கப்புறமா செயல்கள் மூலமா, இப்படிதான் வெளிப்படுது. இப்படி நாம வெளிப்படுத்துறோம். எண்ணங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய எண்ணங்கள் மற்றவங்களை பத்தி, இந்த உலகத்துல இருக்கிறவங்களை பத்தி, உலகத்தை பற்றி, சூழ்நிலை பற்றி நாம எண்ணங்களை உருவாக்குறோம். அதுக்கப்புறமா அது வார்த்தையா வெளிவருது. அதுக்கப்புறமா நாம செயல்படுகிறோம். இந்த மூணு மூலமாக தான் நமக்கும் இந்த உலகத்துக்கும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் ஒரு தொடர்பு என்பது ஏற்படுது. ஆனா அந்த எண்ணத்தை நாம எப்படி உருவாக்குறோம் அப்படின்னா, நமக்கு என்ன அனுபவம் கிடைக்குதோ அதை வச்சு நாம உருவாக்குறோம். அந்த அனுபவம் அப்படின்றது இந்த பிறவியை சார்ந்தது மட்டும் இல்லை, பல பிறவிகளை சார்ந்ததாக இருக்கலாம். பல பிறவிகள்ல நமக்கு என்னெல்லாம் அனுபவம் கிடைச்சது, துக்கம் கிடைச்சிருக்கலாம், அவநம்பிக்கை கிடைச்சிருக்கலாம், மற்றவர்களுடைய சொல் செயலால நமக்கு துக்கம் ஏற்பட்டிருக்கலாம், வலி வந்திருக்கலாம், கோபம் உருவாயிருக்கலாம், இரிட்டேஷன் உருவாயிருக்கலாம், அவமரியாதை உருவாயிருக்கலாம், நம்பிக்கை என்பது இல்லாமல் போயிருக்கலாம். இப்படி பல விஷயங்களை பல பிறவிகளாக நாம நம்முடைய மனதுல ஆழமா பதிச்சு அதுதான் உண்மை, அதுதான் நான் சுமந்துக்கிட்டு இப்போ கடைசி பிறவில நான் வந்திருக்கேன் அப்படின்றப்போ என்னுடைய மனதினுடைய பாவம் என்பது அந்த மாதிரிதான் இருக்கும். வெளியில இருந்து வரக்கூடிய சூழ்நிலைகள், சுத்தி இருக்கிறவங்களுடைய சுபாவ சமஸ்காரங்கள் வெறும் ட்ரிகர் தான். அது ஒரு ட்ரிகர். அந்த ட்ரிகர் வந்ததுன்னா என்னுடைய கோபம் வெளிப்படும், இரிட்டேஷன் வெளிப்படும், அவநம்பிக்கை வெளிப்படும், அவ மரியாதை வெளிப்படும். ஏன்னா இது எனக்குள்ள ஆல்ரெடி இருக்கு, அது என்னுடைய ஆட்டிடியூடா இருக்கு. ஸோ என்னுடைய ஆட்டிடியூட் அப்படின்றது யார்கிட்ட எப்படி பேசணும், என்ன வார்த்தைகளை உபயோகப்படுத்தணும், எப்படி அவங்க கிட்ட செயல்படணும், அவங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், அவங்கள ஏன் நம்பணும், எதுக்கு நம்பணும், இது எல்லாமே அவங்க கிட்டேருந்து எனக்கு என்ன கிடைக்குது அப்படின்றத வச்சு அதே பர்சன்டேஜ்ல நம்முடைய ஆட்டிடியூட் என்பது இருக்கு. பொதுவாக இந்த உலகத்தை பற்றிய ஆட்டிடியூட், பொதுவாக எல்லோரை பற்றிய ஆட்டிடியூட், அதுக்கப்புறமா நமக்கு நம்மை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள், நெருக்கமானவங்க, அவங்களோட நம்முடைய ஆட்டிடியூட், நம்முடைய மனோபாவம். ஸோ என்னுடைய மனதினுடைய வெளிப்பாடு அப்படின்றது வந்து அதுதான் நாம சுபாவ சமஸ்காரம்னு நம்ம சொல்றோம். எல்லாத்துக்கும் எனக்கு இரிட்டேஷன் ஆகுது, எனக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள் பிடிக்காது, இப்படி யாராவது பேசுனா என்னால தாங்க முடியாது, இப்படி எனக்கு ஏதாவது செஞ்சாங்கன்னா என்னால வந்து அதை ஏத்துக்க முடியாது. ஸோ இதையெல்லாம் நாம நமக்குள்ள பதிவு பண்ணி வச்சிருக்கோம். இதுக்கேத்த மாதிரி ஒவ்வொரு ட்ரிகர் வரும்போதும் அது வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். இது இந்த மனோபாவத்தை நாம பல பிறவிகளாக சுமந்துட்டு வந்திருக்கோம். ஆனா மனம் அப்படின்றது ஆத்மா சம்பந்தப்பட்ட விஷயம், ஆத்மாவினுடைய ஒரு பாகம் அப்படின்றது நமக்கு இன்றைக்கு பரமாத்மா கிட்ட இருந்து ஞானமாக கிடைச்சிருக்கு. நான் இந்த தேகம் இல்ல, தேக சம்பந்தப்பட்ட விஷயங்களை சார்ந்தவன் இல்லை. இன்னைக்கு என்கிட்ட என்ன இருக்கு, எனக்கு என்ன கிடைச்சிருக்கு, இன்னைக்கு நான் எப்படி இருக்கேன், என்னுடைய நிலை எப்படிப்பட்டதாக இருக்கு என்பது என்னுடைய மனோபாவத்தை நிர்ணயம் செய்யக்கூடாது. ஆனா நம்ம அப்படிதான் நிர்ணயம் பண்ணி வச்சிருக்கோம். நம்முடைய நிலை என்பது அப்படிப்பட்டதாக தான் இருக்கு. அப்போ இந்த தேகம், தேக உணர்வுல இருந்து வெளியில வந்து நான் ஆத்மா அப்படின்ற உணர்வுக்கு வரும்போது நம்முடைய மனோபாவம் என்பது முழுசா வித்தியாசமானதாக இருக்கும். நான் யார் அப்படின்றப்போ நான் ஒரு தூய்மையான ஆத்மா, பரமாத்மாவினுடைய குழந்தை, அன்புல, மகிழ்ச்சியில, ஆனந்தத்துல, சக்திகள்ல நிறைஞ்சிருக்கக்கூடிய ஆத்மா. என்னுடைய சுய மரியாதை எனக்கு தெரியும், என் மேல எனக்கு மரியாதை இருக்கு. என்ன நான் என்ன பாக்குறேன், ஆத்மா அழிவற்றது, எனக்கு யாரும் எதுவும் செய்ய முடியாது, என்னை யாருமே அழிக்க முடியாது. இது நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா என்னுடைய மனோபாவம் என்பது இதுக்கேத்த மாதிரி இருக்கும். ஆத்மா என்ற உணர்வுல இதை நான் புரிஞ்சுக்கும் பொழுது, இந்த மனோபாவம் உருவாகும் போது தானாகவே நம்மால ஒவ்வொருத்தரையும் ஆத்மாவா பார்க்க முடியும். அப்போ ஒவ்வொருத்தரையுமே நாம தூய்மையான ஆத்மாவா, அமைதியான, அன்பான, மகிழ்ச்சியான, சக்தி வாய்ந்த ஆத்மாவா, பரமாத்மாவினுடைய குழந்தையா, என்னுடைய சகோதரனாக பார்க்க முடியும். இதுதான் பாபா என்னுடைய மனோபாவம், மற்றவர்களுடைய மனோபாவம் ரெண்டுமே அலைண்டா இருக்கும். பொதுவா நம்முடைய தேக உணர்வுல இருக்கக்கூடிய மனோபாவம் என்னன்னா, நான் பொறுமையா இருக்கேன், நான் அமைதியா இருக்கேன், ஆனா என்னை சுத்தி இருக்கிறவங்க இல்ல என்னுடைய தொடர்புல வர்றவங்க அவங்க கோபப்படுறாங்க, அவங்களுடைய ஆட்டிடியூட் வந்து வேற மாதிரி இருக்கு, அவங்க என்ன நடத்துற விதம் வேற மாதிரி இருக்கு அப்படின்றப்போ அதுல நாம அலைன் ஆயிடுறோம். அதுக்கேத்த மாதிரி என்னுடைய மனோபாவம் மாற்றுது. சூழ்நிலை சுத்தி இருக்கிறவங்களுடைய மனோபாவம், சுத்தி இருக்கிறவங்களுடைய சுபாவ சமஸ்காரம், அதுக்கேத்த மாதிரி என்னுடைய மனநிலைய மனோபாவத்தை நான் அலைன் பண்ணேன்னா அது வந்து தேக உணர்வு. என்னுடைய மனோபாவம் என்ன, உண்மையான என்னுடைய மனநிலை என்ன, மனோபாவம் என்ன, நான் ஆத்மா என்ற நிலையில என்ன அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டு என்னுடைய இந்த மனோபாவத்துக்கு ஏத்தா போல என்னுடைய தொடர்புல இருக்கிறவங்க, சுத்தி இருக்கிறவங்களுடைய மனோபாவத்தை நான் அலைன் பண்ணேன்னா, நான் அவங்கள பார்க்குற விதம், அவங்கள பற்றி உருவாக்கக்கூடிய எண்ணங்கள், அவங்க கிட்ட பேசுற விதம், உபயோகப்படுத்தக்கூடிய வார்த்தைகள், என்னுடைய செயல்கள் என்பது முழுவதுமாக வேறாக இருக்கும். இதுதான் நம்மை நாம் வெளிப்படுத்துவது. என்னன்னா, நான் ஆத்மா, என்னுடைய குணங்கள் சக்திகள் மூலமாக என்ன நான் வெளிப்படுத்துறேன், என்னுடைய மனோபாவம் மூலமா நான் என்னை முழுவதுமாக வெளிப்படுத்துறேன். அந்த முழுமையான நிலை என்பது 100% சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நான் இப்படிதான் அப்படின்றத நானே வெளிப்படுத்த முடிஞ்சதுன்னா, அப்போ எனக்கு என்ன சக்தி இருக்கும்னா, பாபா என்ன சேவைக்கு கருவியாக பயன்படுத்தக்கூடிய தகுதி இருக்கிறதா அவர் நம்மை அவரை வெளிப்படுத்துவதற்காக உபயோகப்படுத்துவார். இன்று உலக உபகாரியான